டிசம்பர் 27. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி கிருபையின் செயல்பாடுகள். இன்றைய வேதாகம பகுதி 2 ராஜாக்கள் 6:18 முதல் 23 வரையுள்ள வசனங்கள். அவர்கள் அவனிடத்தில் வருகையில் எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, இந்த ஜனங்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றான். எலிசாவுடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்தார். அப்பொழுது எலிசா அவர்களை நோக்கி, இது வழி அல்ல, இது பட்டணமும் அல்ல, என் பிறகே வாருங்கள், நீங்கள் தேடுகிற மனுஷனிடத்தில் நான் உங்களை வழி நடத்துவேன் என்று சொல்லி அவர்களை சமாரியாவுக்கு அழைத்து கொண்டு போனான். அவர்கள் சமாரியாவில் வந்தபோது எலிசா, கர்த்தாவே, இவர்கள் பார்க்கும்படிக்கு இவர்கள் கண்களை திறந்தருளும் என்றான். பார்க்கும்படிக்கு கர்த்தர் அவர்கள் கண்களை திறக்கும்போது, இதோ அவர்கள் சமாரியாவின் நடுவே இருந்தார்கள். இஸ்ரவேலின் ராஜா அவர்களை கண்டபோது எலிசாவை பார்த்து, என் தகப்பனே, நான் அவர்களை வெட்டி போடலாமா என்று கேட்டான். அதற்கு அவன், நீர் வெட்ட வேண்டாம், நீர் உம்முடைய பட்டயத்தாலும் உம்முடைய வில்லினாலும் சிறையாக்கிக் கொண்டவர்களை வெட்டுகிறீரோ? இவர்கள் புசித்து குடித்து தங்கள் ஆண்டவனிடத்துக்கு போகும்படிக்கு அப்பமும் தண்ணீரும் அவர்களுக்கு எதிரில் வையும் என்றான். அப்பொழுது அவர்களுக்கு பெரிய விருந்து பண்ணி அவர்கள் புசித்து குடித்த பின்பு அவர்களை அனுப்பிவிட்டான். அவர்கள் தங்கள் ஆண்டவனிடத்துக்கு போய்விட்டார்கள். சீரியரின் தண்டுகள் இஸ்ரவேல் தேசத்திலே அப்புறம் வரவில்லை. முக்கிய வசனம்: நீர் வெட்ட வேண்டாம், இவர்கள் புசித்து குடித்து தங்கள் ஆண்டவனிடத்துக்கு போகும்படிக்கு அப்பமும் தண்ணீரும் அவர்களுக்கு எதிரில் வையும். 2 ராஜாக்கள் 6:22. அபவுட் கிரேஸ் என்ற நாவலில் டேவிட் விங்க்லர் தன்னை பிரிந்த மகளை கண்டுபிடிக்க ஏங்குகிறார். அவருக்கு உதவக்கூடிய ஒரே நபர் ஹெர்மன் ஷீலர் மட்டுமே. ஆனால் ஒரு தடை உள்ளது. ஹெர்மனின் மனைவியுடனான தவறான தொடர்பில்தான் டேவிடின் மகள் பிறந்தாள். மேலும் அவர்களை மீண்டும் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று ஹெர்மன் எச்சரித்திருந்தார். பல ஆண்டுகள் கழித்து டேவிட் ஹெர்மனிடம் மன்னிப்பு கோரி கடிதம் எழுதினார். மேலும் அவர், என் வாழ்க்கையில் ஒரு வெறுமை உண்டு, காரணம் என் மகளை பற்றி எனக்கு அதிகம் தெரியாது என்று அவளை பற்றிய தகவல்களை கேட்கிறார். ஹெர்மன் தனக்கு உதவுவாரா என்று காத்திருக்கிறார். நமக்கு அநீதி இழைத்தவர்களை எப்படி நடத்த வேண்டும்? தனது எதிரிகள் அற்புதமாக அவரது கைகளில் ஒப்படைக்கப்பட்ட பிறகு இஸ்ரவேலின் ராஜா இந்த கேள்வியை எதிர்கொண்டார்.
நான் அவர்களை வெட்டி போடலாமா என்று எலிசா தீர்க்கதரிசியிடம் கேட்கிறார். எலிசா இல்லை என மறுக்கிறார். இவர்கள் புசித்து குடித்து தங்கள் ஆண்டவனிடத்துக்கு போகும்படிக்கு அப்பமும் தண்ணீரும் அவர்களுக்கு எதிரில் வையும் என்றான். இந்த கிருபையின் செயல் மூலம் இஸ்ரவேல் தனது எதிரிகளுடன் சமாதானம் காண்கிறது. டேவிடின் கடிதத்திற்கு ஹெர்மன் பதிலளித்து அவரை தனது வீட்டிற்கு அழைத்து உணவும் வழங்குகிறார். ஆண்டவராகிய இயேசுவே, இத்தனை வருடங்களாக என்னையும் டேவிடையும் பராமரித்ததற்காக உமக்கு நன்றி என்று அவர்கள் சாப்பிடுவதற்கு முன் ஜெபிக்கிறார். டேவிட் தனது மகளை கண்டுபிடிக்க ஹெர்மன் உதவுகிறார். பின்னர் டேவிட் ஹெர்மனின் உயிரை காப்பாற்றுகிறார். தேவனின் கரங்களில் நமக்கு அநீதி இழைத்தவர்களிடம் நாம் காட்டும் கிருபையின் செயல்கள் பெரும்பாலும் நமக்கு ஆசீர்வாதமாக விளைகின்றன. கடந்த காலத்தில் யாருடைய கிருபையின் செயல்கள் உங்களுக்கு ஊக்கமளித்தன? இன்று நீங்கள் யாருக்கு எத்தகைய கிருபையின் செயலை வழங்க முடியும்? அன்பு இயேசுவே, எனக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு இரக்கம் காட்ட எனக்கு தேவையான ஞானத்தையும் பலனையும் தாரும். ஆமென்.